எண்ணற்ற உறவுகளின் சாபங்களோடு புதிய திருமண வாழ்க்கையை தொடங்கிய தம்பதிகளின் வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிரடியான திருப்பத்தை பத்தி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. முதலிரவு அறை. கட்டிலில் கண்ணீருடன் அமர்ந்திருந்தேன். கதவு திறக்கப்பட பட்டென்று கண்களை துடைத்தும் கொண்டேன். என் கணவர் அருகில் வந்து அமர்ந்தார். இன்னும் அழுதுட்டு தான் இருக்கியா? இன்னமும் என் மேல உனக்கு நம்பிக்கை வரல? அப்படியெல்லாம் இல்லைங்க மாமா, என்கிட்ட வா. ம் ஆதரவாய் என்னை தன் நெஞ்சோடு அணைத்தும் கொண்டார். இங்க இருக்கிற யாருக்குமே என்னை பிடிக்கலையே மாமா, எதுக்கு எல்லோரையும் எதிர்த்து எனக்கு தாலி கட்டுனீங்க? சொல்லும் போதே குரல் தழுத்து கரை புரண்டு ஓடிய கண்ணீர் கணவனின் நெஞ்சை நனைத்தது. நடந்தது இதுதான். பணக்கார வீட்டில் செல்ல மகளாக வளர்க்கப்பட்டவள்தான் என் மனைவி. எனக்கு தூரத்து உறவான என் மாமாவின் மகள். சிறு வயதிலேயே தாயை இழந்து தந்தையின் நிழலில்தான் துளியுடன் பேராசை இல்லாமல் பணத்தை சுற்றியே வளர்ந்தாலும் அனைவருக்கும் எல்லா எல்லையில்லா உதவிகளையும் செய்யும் பெருகுணம் கொண்ட பேரழகு படைத்தவள். எங்களுடைய குடும்பம் கூட்டு குடும்பம். தரகர் மூலம் வந்த வரம்தான் அவள். தூரத்து உறவினரான என் மாமாவின் மகள் என்று தெரிந்தவுடன் கல்யாண வேலைகள் துரிதமாக நடந்தது. பத்திரிகைகளும் அச்சிடப்பட்டு பத்தே நாட்களில் முகூர்த்தமும் குறிக்கப்பட்டது. நான் ஒன்று நினைக்க, நாம் ஒன்று நினைக்க, தெய்வம் ஒன்று நினைக்கும் என்பதைப் போல அடுத்து வந்த நாட்களில் அனைத்துமே மோசமாகவே நடக்கவும் ஆரம்பித்தது. திருமணத்திற்கு நான்கு நாட்கள் இருக்க என் மனைவியின் அப்பா நெஞ்சு வலியால் இறந்தும் போனார். எனக்கு மட்டுமல்ல, அனைத்து உறவினர்களுக்குமே பேரதிர்ச்சியாக இருந்தது. என் மனைவி ஆதரவு இல்லாமல் நிறுத்தப்பட்டாள். அவளின் சொத்துக்களை பங்கு போட வந்த உறவுகள் யாருமே அவளுடைய கஷ்டத்தை பங்கு போட தயாராக இல்லை. அவ்வளவு ஏன், என் வீட்டிலும் அவளை பற்றிய பார்வைகளும் எண்ணங்களும் மாற ஆரம்பித்தன. சில வார்த்தைகள் என் காதில் விழுந்து ரணமாக மாறவும் வைத்தது. நான் அப்பவே சொன்னேன்ல, எனக்கு தெரியும் கடைசியில இந்த மாதிரிலாம் நடக்கும்ட்டு. இது என் அம்மா அப்பாவோட அக்கா. சின்ன வயசுலேயே அம்மாவை முழுங்கினவ இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடியே அப்பனையும் முழுங்கிட்டா. தரகர் சொல்லும் போதே எனக்கு சந்தேகம்தான். இது என் இன்னொரு அம்மாவாக நான் நினைக்கும் என் அண்ணி. எனக்கென்னமோ இவ ராசி இல்லாதவளா இருப்பாளோன்னு தோணுது. இது நான் உயிராக நினைக்கும் என் தங்கை. இன்னும் நிறைய நிறைய நினைக்க நினைக்க மனம் கனத்து போனது. என் உறவுகள் மீதான நம்பிக்கையும் தகர்ந்து போனது அந்த நொடியிலிருந்து. இறுதியில் திருமணத்தை அனைவரும் கலந்து பேசி நிறுத்தியும் விட்டார்கள். என் மனைவியின் என் மனைவியின் கண்ணீர் என் உயிரை அரித்து கொண்டிருந்தது. இறுதி முடிவு எடுத்தவனாய் என் அம்மாவின் முன்னால் வந்து நின்றேன். சிறுவயது முதலேயே நான் கண்ட முதல் தெய்வம் அம்மாதான் என்பதை மனதார நேசிப்பவன். உன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய். என் மகனை பத்தி எனக்கு தெரியும். யார் என்ன சொன்னாலும் நான் உன் கூடவே இருப்பேன். சரியா போ என்றார்.
அம்மாவை தவிர யாருக்குமே என் மனைவியை பிடிக்கவில்லை. அனைவரின் எதிர்ப்பையும் மீறி எனக்கு குறிப்பிட்ட அதே முகூர்த்தத்தில் ஒரு சின்ன கோயிலில் என் அம்மா தாலியை எடுத்து கொடுக்க மூன்று முடிச்சு போட்டு அவளை என் மனைவி ஆக்கினேன். தன் கௌரவம் பாதித்ததாக அப்பா சொல்ல, தன் எதிர்காலமே நாசமானதாக என் தங்கை சொல்ல, என் கூட பிறந்தவன் செத்துவிட்டான் என்று என் அண்ணன் சொல்ல, இன்னும் எண்ணற்ற உறவுகளின் சாபங்களோடு என் எதிர்காலம் தொடங்கியது. அம்மாவிடம் அடம்பிடி அடம்பிடிப்பால் எங்கள் சாந்தி முகூர்த்தமும் குறிக்கப்பட்டது. தற்சமயம் அவளின் கண்ணீர் நெஞ்சை நனைத்து கொண்டிருந்தது. அம்மு, டேய், என்ன பாரு, என்ன பாரு, சொல்றேன்ல. மெல்ல நிமிர்ந்தாள். உன் கண்ணுல கண்ணீரை பார்க்கவா எல்லோத்தையும் எதிர்த்து உன் கழுத்துல தாலி கட்டின? ம். அவள் கண்கள் சிவந்து கன்னங்களும் சிவந்து அவளின் காயங்களை எனக்கு தெரியப்படுத்த அவளை சமாதானம் செய்யும் பொருட்டு என் மடியிலேயே ஆறுதல் படுத்தினேன். அவளது கண்களுக்கே வலிக்கும் அளவுக்கு அழுது கடைசியில் உறங்க ஆரம்பித்தாள். அதிகாலையும் ஆனது. என் மடியிலேயே இருந்த அவளை எழுப்ப என் மனதும் இடம் தரவில்லை. என் கண்களுக்கு விழித்தவாறே விடிந்தும் போனது. ஏழு நாட்கள் ரணமாக கரைய ஏச்சுகளும் பேச்சுகளும் நான் இல்லாத தருணங்களில் என் உறவுகள் என்னவளை வதம் செய்ய எனக்குள் அடக்கி வைத்திருந்த ஆத்திரங்கள் அனைத்தும் வெளியே வரும் தருணமும் வந்தது. யதார்த்தமாக நான் உள்ளே நுழைந்த சமயத்தில் என் தங்கையும் அண்ணியும் என் மனைவியை வார்த்தைகளால் வசைப்பாடி கொண்டிருக்க கண்களில் கண்ணீருடன் பாத்திரங்களை கழுவி கொண்டிருந்தாள் என் மனைவி. எதையுமே கண்டுக்காதது போல என் அப்பா ஊஞ்சலில் பேப்பர் படித்துக் கொண்டிருந்தார். இதுவரை வராத கோபங்கள் அனைத்துமே ஒன்று சேர என் தங்கையை அருகில் அழைத்தேன். பலாரென்று விழுந்த அறையில் பொறி கலங்கி மூன்று முறை சுற்றி சுவரில் மோதி கீழே விழுந்தாள். அவளிடம் இந்த இருபது வருடங்களில் கண்டிப்பாய் கூட நான் பேசியதில்லை. என்னிடம் செல்லமான வார்த்தை செல்லமாய் வளர்ந்த என் தங்கை வாங்கிய முதல் அறை. அப்பா பதறியபடி ஓடி வர அண்ணி பயத்தில் நடுங்க என் மனைவி என்னை தடுக்கும் பொருட்டு குறுக்கே வந்து நின்றாள். அம்மா வீட்டில் இல்லை என்பது உறுதியானது. சத்தம் கேட்டு வெளியே இருந்த பெண்களும் ஓடி உள்ளே வந்தனர். சீ, நீங்க எல்லாம் பொம்பளைங்க தானா? இவளும் ஒரு சராசரி பொண்ணு தானே. இதுவே உங்க கூட பிறந்த பொறப்பா இருந்தா இப்படியெல்லாம் பேச மனசு வருமா? ஏற்கனவே காயப்பட்டு வந்து நிற்கிறவ எல்லோரும் சேர்ந்து அவ மனசை குத்தி கிழிக்கிறீங்க. ஆட்காட்டி விரலை உயர்த்தினேன். உங்க எல்லோருக்கும் அவ்வளவுதான் மரியாதை. உங்களால அவ கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் எல்லோரையும் தூ தூக்கி தொங்க விட்டுருவேன், ஜாக்கிரதை. ஆத்திரம் ரணமாக, நான் உன் தங்கச்சிடா, நேத்து வந்தவளுக்காக என்னையே அடிச்சிட்டல்ல, நான் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தேன்னு தெரியுமாடி உனக்கு? என்னையே என்னைய மாதிரியே நான் இல்லாத சமயத்துல உன் அண்ணியா நினைக்கலனா கூட பரவாயில்ல, அவளை ஒரு மனுஷியா கூட நீ நினைக்கல. உன்னை என் தங்கச்சின்னு சொல்றியா? இதோ பாரு, நீ என் தங்கச்சி, அவ்வளவுதான். அவ என்னோட உசுறு. அவ மனசு கஷ்டப்படுறத யாரா இருந்தாலும் என்னால மன்னிக்கவே முடியாது. சண்டைகள் பெரிதாக அண்ணன் வந்து பிரிவினையை உண்டாக்க, அப்பா வீட்டை விட்டு வெளியே போகச் சொல்ல, இறுதியாக அம்மா வந்து சேர்ந்தார்.
வீட்டில் நடந்த கலவரங்களை அனைவரின் முகங்களை வைத்தே யூகித்தும் விட்டாள். கண்ணீருடன் என் முன்னால் வந்து நின்றாள். அம்மாவின் கண்களில் ஆயிரம் அர்த்தங்கள் புரிந்து கொண்டேன். வாடகை கார் வந்து நிற்க, நீயே போய் கார்ல உட்காருமா, நான் அம்மா கிட்ட பேசிட்டு வரேன். இல்லை மாமா, நானும் உங்க கூடவே இருக்கேன், நீங்க பேசுங்க, சேர்ந்தே போயிடலாம். குரல் தழுத்தபடியே சொன்னார். அம்மாவிடம் திரும்பினேன். எனக்கும் எனக்கும் க கண்ணில் நீர் கோ நீர் கோர்த்தது. அம்மா, இவ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவ இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டு வந்தவ. எல்லாமே நான் தான்னு என்னை மட்டும் நம்பி வந்திருக்கா. நீதானே சொல்லுவ, உன்னை நம்பி வந்தவங்களுக்காக உயிரையே கொடுக்கலாம்னு. உயிராவே வந்தவளை மட்டும் எப்படிம்மா விட்டு கொடுக்கிறது? நான் உன் பையம்மா, எந்த சந்தர்ப்பத்திலும் தடமாற மாட்டேன். கனத்த பெருமூச்சுடன் நான் போகிறேம்மா. நாங்கள் எங்கிருந்தாலும் உங்கள் நினைவு எல்லாம் எங்களை சுற்றியே இருக்கும். யாருக்காகவும் பேச முடியாமல் கண்ணீருடன் வழி அனுப்பி வைத்தாள் என் அன்னை. ஊட்டியில் ஒரு அழகான எஸ்டேட் கிராமத்தில் குடியேறினேன். நாட்கள் நொடிகளாக பறக்க அவள் அழுகை மட்டுமே ஓய்ந்தபாடியில்லை. கடுமையாக உழைத்தேன். பதினைந்து வருடங்கள் உருண்டோடியது. எனக்காய் என் மனைவியும் மாறினாள். ஆணின் தன்னம்பிக்கையை பெண்தான் என்பதைப் போல ஒவ்வொரு நிமிடமும் புரிய வைத்தாள். வசதி வந்தது. அழகான இரண்டு பெண் குழந்தைகள் அவரை உரித்து வைத்தது போலவே. நீலகிரி மாவட்டத்தில் பெரிய எஸ்டேட்டுக்கு அதிபதியும் ஆனேன். குடும்பமும் அழகானது. இன்று மாப்ஸ் துணிக்காய போடவாறே மனைவி அழைக்க, என்ன மேடம் ரொம்ப ஹாப்பி மூட்ல இருக்கீங்க போல. ம் ம் ஆமா, இப்போ நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும். என்னது? என்னடி மளிகை கடைக்காரன் ஜாமான் கேட்குற மாதிரியே இருக்கு. அது சரி, பொண்ணுங்கெல்லாம் எங்கடி? இன்னும் ஸ்கூல் பஸ் வரலையா? வந்துட்டாளுங்க மாமா, ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்காளுங்க. சொல்லியபடியே நெருக்கமாக வந்து நெஞ்சில் சாய்ந்தபடியே, மாமா. என்ன மாமா? எனக்கு ஒரு பையன் வேணும். வரும்போது மளிகை கடையில் வாங்கிட்டு வரட்டுமாடி தங்கம். கிண்டல் பண்ணாதீங்க மாமா. அப்படியே உங்களை மாதிரியே அம்மா மேலேயும் பொண்ணுங்க மேலேயும் பாசம் வச்சு நேசத்தாலேயே எல்லோரையுமே உருக வைக்கிற மாதிரி உரிச்சு வச்ச மாதிரியே ப்ளீஸ் மாமா. அது சரி, விவரம் தெரிகிற வயசுல பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு ஏண்டி இப்படியெல்லாம் பேசுற? பட்டன விலகினாள். நைட்டு ரூமுக்கு வருவீங்கல்ல? ம், வாங்க, உங்களை ரேப் பண்ணிடுறேன். என் கன்னத்தை கிள்ளியவாறே சொல்லிவிட்டு திரும்ப அடி பாவி அசந்து போய் நின்றேன். இருவரும் சிரித்தபடியே மாடியிலிருந்து கீழே இறங்க உள்ளே ஒரே சிரிப்பு சத்தம். என் அம்மா வந்திருந்தார்கள். பார்த்தவுடன் எங்களுக்கு கண்ணீரே வார்த்தைகளாக வர ஓடி வந்து அணைத்து கொண்டாள் இருவரையும். இனிதாய் தொடங்கியது என் வாழ்க்கை பயணம். குறிப்பு: அம்மாவிடம் மகனாக இருக்கலாம், அக்காவிடம் தம்பியாக இருக்கலாம், தங்கையிடம் அண்ணனாக இருக்கலாம். ஆனால் மனைவிடம் மட்டுமே எல்லாமாவும் இருக்க முடியும். மனைவி என்பவள் மனையை ஆள்பவள் மட்டுமல்ல, மனதுக்கு பிடித்த குடும்பத்தினர் அனைவரின் மனதையும் ஆள்பவள்.
ஆண் குடும்பத்தில் உயிரெழுத்து, பெண் என்பவள் குடும்பத்தின் தலையெழுத்து. மனைவியை எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதீர்கள். ஏனென்றால் குடும்பம்தான் அவள் காணும் அழகான உலகம். மனைவி கணவனையும் கணவன் மனைவியும் நேசியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது பல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு வச்சீங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை நீங்க ஃபேஸ்புக்கில் பார்க்கணும்னு வச்சீங்கன்னா என்னோட பேஜை வந்து லைக் பண்ணுங்க. மறக்காம ஃபாலோ பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.